ம.தி.மு.க.விலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா திராவிடர் வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா கடந்த மாதம் புதிய கட்சி ஒன்று தொடங்கப் போவதாக அறிவித்திருந்தார். அந்த வகையில் கட்சியில் இரண்டு வண்ணத்தில் ஏழு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த கொடியையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் தற்பொழுது இந்த கட்சி கட்சியினுடைய பெயரை அறி அறிவிக்கப் போவதாக வெளியிட்டிருந்த அவர் இன்று அந்த கட்சிக்கு திராவிட வெற்றிக் கழகம் என்ற அந்த பெயரினை வைத்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் நாஞ்சில் சம்பத், திருப்பூர் துரைசாமி, செவ்வந்தியன் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது அவர்கள் இந்த கட்சியினுடைய கொடியையும் கட்சியினுடைய பெயரையும் தற்பொழுது அறிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து திராவிட இயக்கங்களுடைய அந்த கொள்கைகளை பின்பற்றி கட்சி செயல்படும் எனவும் அண்ணா அண்ணா பெரியார் மற்றும் இவர்களுடைய கொள்கையின் வழிப்படியே இந்த கட்சியும் தொடர்ந்து நடைபெறும் என்று இந்த அறிவிப்பானது தற்போது வெளியிட்டிருக்கின்றனர். அதே போன்று மறு மறுமலர்ச்சியினுடைய அதே போன்று திராவிட இயக்கங்களுடைய அந்த கொள்கைகளுடையும் சித்தாந்தங்களுடைய தொடர்ந்து இந்த திராவிட வெற்றி கழகம் என்கின்ற இந்த கட்சியும் தொடர்ந்து பயணிக்கும் என்று தற்பொழுது இந்த அறிவிப்பானது வெளியிட்டிருக்கின்றனர். அதே போன்று அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து தற்பொழுது கட்சியினுடைய தீர்மானங்கள், கொள்கையை உள்ளிட்டவைகளையும் கட்சியினுடைய தலைவர் வந்து மல்லை சத்யா அவர்கள் தற்பொழுது படித்து வருகின்றார். தொடர்ந்து கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே கட்சி பெயரை அறிவிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் தெரிவித்திருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.